அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்கார். குடும்பத்தில் சிறப்பானவர்கள் ஆண்களா பெண்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. குடும்பத்தில் சிறப்பானவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில குடும்பத்தில் ஆண்கள் சிறப்பானவர்களாகவும் அறிவில் சிறந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். சில குடும்பத்தில் பெண்கள் சிறந்தவர்களாகவும் அவர்கள் குடும்பத்தை கையில் எடுத்து வந் எடுத்துக்கொண்டு நடத்துபவர்களாகவும் இருக்கிறார்கள். இதில் எது சரி என்று நீங்கள் பார்த்தீர்களேயானால், இந்த இருவரில் யார் சிக்கனமானவரோ, யாரு சரியாக இந்த குடும்பத்தை வழிநடத்தி செல்கிறார்களோ, யார் புத்திசாலியோ, படி அதிகம் படித்தவர்களை பற்றி நான் சொல்லலை, புத்திசாலிகள், அறிவு சார்ந்து நல்ல செயல்களை செய்கிறவர்கள், எளிமையாக வாழ்கிறவர்கள், இவர்களிடம் குடும்பத்தை ஒப்படைப்பது மிகவும் சிறந்தது. ஆனால் அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை ஏன் ஆண்களை குடும்பத் தலைவன் என்று சொல்கிறார்கள் என்றால், அதற்கு பல காரணங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் எப்பொழுதுமே எல்லா விஷயங்களும் சமாளிப்பவர்கள், அனுசரித்து செல்பவர்கள். அப்போ பெண்ணை அனுசரித்து செல்லலையா அப்படின்னா, அவர்கள் குடும்பத்தை சார்ந்து அனுசரித்து சென்று விடுவார்கள். ஆனால் சமூகத்தில் அனுசரித்து செல்வார்களானால் அது வந்து ஒரு கேள்விக்குறி. அதிகமாக செல்ல மாட்டார்கள். அது நுட்பத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் அவர்கள் எப்படி இந்த குடும்பத்தை வடிவமைத்தார்கள் என்றால், ஒரு ஆண் வெளியில் சென்று வேலை செய்து சம்பாதித்து பணத்தை எடுத்துக்கொண்டு பொருளாதாரத்தை கொடுக்க வேண்டும். ஒரு பெண்ணாகப்பட்டவள் வீட்டிலிருந்து அவள் வந்து அந்த குடும்பத்திற்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்க வேண்டும். அதாவது வெளியில் சென்று குடும்பத்தை பாதுகாப்பது ஒரு குடும்பத் தலைவனின் வேலை. வீட்டில் இருந்து கொண்டு ஒரு குடும்பத்தை பாதுகாப்பது குடும்பத் தலைவியின் வேலை.
இது ஏன் இப்படி கட்டமைத்தார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாதுகாப்பு கருதி தான் இதை மாதிரி கட்டமைச்சிருக்காங்க. அப்போ பெண்கள் வெளியில் போகக்கூடாது போகக்கூடாதா அப்படின்னா, அந்த காலத்தில் போகாமல் வைத்திருந்திருக்கிறார்கள். அவர்களோட கண்ணோட்டத்தின்படி அதிகம் பெண்களை வெளியில் விடுவதில்லை. நீங்கள் பெண்களுக்கு அதிக சலுகைகள் கொடுக்க வேண்டும். பிற்காலத்தில் அதிக சலுகைகள் கொடுத்தார்கள். அதற்கப்புறம் பெண்கள் எல்லா இடத்திற்கும் போக ஆரம்பித்து, ஆனால் அவர்களோட நோக்கம் என்னவென்றால் பெண்களுக்கு முதலில் பாதுகாப்பு வேண்டும். அந்த காலம் அந்த காலத்தில் அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. இப்போல்லாம் பெண்கள்லாம் முன்னேறிட்டாங்க, வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, எல்லாம் செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் இருந்த சூழ்நிலைகள், முன்னே அறிவியல் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது வேற. இப்போ இருக்கிற டெக்னாலஜி வளர்ச்சிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு டெக்னாலஜி அதிகம் வளர்ந்துருக்கு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுங்கிறதே பெண்களுக்கு பெரிய சவாலாக இருக்கும். அவர்கள் விறகு விறகு பொறுக்கிறதுக்கெலாம் அவங்க வெளியில தான் போயிருக்காங்க. விறகு பெரு பொறுக்கி அந்த விராட்டியெல்லாம் தட்டி சாணம் எடுத்துகிட்டு வந்து விராட்டியை தட்டி அடுப்பு எரித்து அடுப்பு எரித்து தான் அவங்க வந்து சமைச்சிருக்காங்க. ஒரு சில பேர் ஆண்களும் பெண்களுமே ரெண்டு பேருமே விறகு வெட்டுறதுக்கு போயிருப்பாங்க. ஒரு எழுபது எண்பது கால வருஷத்துக்கு முன்னாடி. இன்றளவிலும் ஒரு சில பேர் அப்படி தான் இருக்காங்க. வெளியில் விடலை அப்படின்லாம் சொல்லிட முடியாது. திருமணமானவர்களை வெளியில் விட்டுருக்காங்க, திருமணம் ஆகாதவர்களை வெளியில் விடலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவனாய் இருக்கும் அந்த நபருக்கு பாது பாதுகாப்பாக தன் மகளை ஒப்படைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக அவர்களை வெளியில் அனுப்பவில்லை. பல காரணங்கள் இருக்குது. இப்போ இருக்கிற மாதிரி மின்சார வசதி அப்போ கிடையாது. எல்லாமே ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு வந்து வீட்டில் பூந்துப்பாங்க. இப்போ நைட்டு இன்றைக்கும் அதே சூழ்நிலை தான். ஆனால் பதினோரு மணிக்கும் ஒரு மணிக்கும் போவது வருவது எல்லாம் இப்போ வந்து பழக்கமாயிடுச்சு. ஆனால் அதில் மேலும் மேலும் சொல்லப்போனால் அது அதை மாதிரி போவதுன்றது பிரச்சனை அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து உங்களோட பாதுகாப்பு, எ எந்த விஷயமும் தவறாக நடந்துடக்கூடாதுன்ற ஒரு பாதுகாப்புக்காக தான் சில விஷயங்கள்லாம் செய்தார்கள்.
ஆனால் கல்வி கற்காமல் விட்டதென்பதும் சில விஷயங்கள் செய்ததும் தவறு என்பதை எல்லாரும் அறிந்ததே. எல்லோருக்கும் சரிசமம் என்று சொல்லிவிட்டு ஆண்களை மட்டும் கல்வி கற்க அனுப்பியது ஒரு தவறான விஷயம்தான். ஆனால் பெண்கள் புத்திசாலித்தனமாகவே அந் அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் இருந்தார்கள். ஏனென்றால் அப்படி வந்து குடும்பத்தை வந்து பார்த்து கொண்டார்கள். ஒரு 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 குடும்பத்தோட எல்லா பொறுப்புமே கிட்டத்தட்ட ஒரு குடும்பம் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து ஒரு பத்து பேர்லேருந்து இருபது பேர் வரைக்கும் இருப்பாங்க. அப்படி இருந்தால் அந்த குடும்பத்திற்கு உணவு சமைத்து போடுவதும் அது மாதிரி விஷயங்கள், அந்த மூன்று வேளை உணவு சமைப்பதற்கே அவங்களுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அப்போல்லாம் மூன்று வேளை இல்லை, ரெண்டு வேளை சமைப்பாங்க. ஒரு வேளை வந்து பழையது. அதை மாதிரி இருந்த காலம். அன்று அந்த வேலையே அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ இப்போ நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போனாலும் நிறைய வீட்டில் அவங்களே வந்து சமைக்கிறாங்க. அப்போ ரெண்டு வேலையாக ஆகுது. இப்போ நம்மளோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு பேரும் குடும்பத்தை வேலைகளை சரிசமமாக பிரித்து கொண்டு செய்வது, வெளியில் சென்று பொருளை திரட்டுவதும், வீட்டிலிருந்து அந்த குடும்பத்தில் இருக்கும் நபர்களுக்கு அனைத்து விஷயங்களையும் செய்து கொடுப்பதும் பெண்களின் வேலை. இப்படி வேணால் மாற்றிக்கலாம். அவங்கள அப்படியே வெளில அனுப்பிச்சிட்டு நம்ம அந்த வேலையை செஞ்சுக்கலாம். இதில் ஒன்றும் அந்த காலம் தொட்டு அப்படி செஞ்சிருந்தால் அதில் மாற்றுவதற்கு எந்த விதமான பிரச்சனை இல்லை. அந்த காலத்தில் என்ன நினைத்தார்கள் என்றால், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற விஷயம் வந்து இன்றளவிலும் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பெண்கள் முன்னேற்றம், விடுதலை, இது அதுன்னு எது சொன்னாலுமே சரி, பெண்களுக்கு நடக்கும் அநீதி என்பது அலுவலகத்திலையும் சரி, வெளியிலேயும் சரி, உங்களுக்கு வந்து பெண்களுக்கு நடக்கும் அநீதிங்கிறது இன்றளவிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் மாற்றமே இல்லை. மக்கள் தொகையை அதிகரி அதிகரிச்சிருக்கலாம். அதற்காகவே அவர்கள் பெண்களை அதிகபட்சமாக வெளியில் விடாமல் வைத்திரு பாதுகாத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம அதை வந்து எடுத்துக்கணும், சொல்லணும். மற்றபடி அவர்களுக்கு சர்வ சுதந்திரம், சொத்தில் சரிபாதி கொடுப்பது, அவர்களுக்கு தேவையான செய்வதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. ரெண்டாவது, பெண்களோட உடல் அமைப்பு, அவங்களோட தன்மை வேறு, ஆண்களோட தன்மை என்பது வேறு. அவர்கள் மாதத்திற்கு மூன்று நாள் வந்து வீட்டில் இருந்தாகணும். இதை மாதிரி சில சிக்கலான விஷயங்கள்லாம் இருக்கும்பொழுது அவர்களை அவர்கள் வீட்டில் குடும்பத்திற்காக வீட்டில் இருந்து அதை சரி செய்வதற்காக வைத்தது என்பது சுற்றி வளைத்து எப்படி நம்ம வந்து உற்று நோக்கி பார்த்தாலும் அது அது சரி என்பது தான் உண்மை. ஆனால் மற்ற விஷயத்தில் அவர்களுக்கு சரிபாதி நம்ம அல்ல அனைத்திலும் சுதந்திரம் கொடுப்பது என்பது சரிதான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்றளவிலும் பெண்கள் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஆண்களும் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. வீட்டில் சமைக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வீட்டில் பெண்களே சமைக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஆண்களும் உதவியாக இருக்கணும். என்னதான் இருந்தாலும் இப்போ இந்த பெண்கள் வந்து அதிகம் விட்டு கொடுத்து போகிறாங்க. விட்டு கொடுத்து போகலை அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடவே முடியாது. விட்டு கொடுத்த போகாத பெண்களும் இருக்காங்க. அந்த விட்டு கொடுத்து போகாத பெண்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகபட்சமாக இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, தானே சம்பாதிக்கிறவங்க. அப்போ ஆஃபீஸில் வேலை செய்யக்குள்ள அங்கே சில விஷயங்கள் நடக்குது. அங்கே நிறையா ஆண்களோட பழகுறாங்க, எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறாங்க. நிறைய நல்லது கெட்டது எல்லாமே நடக்குது. எல்லாத்தையும் நம்ம வந்து தெளிவாக சொல்லிட முடியாது. அப்போ இந்த இது எல்லாமே அந்த காலம் தொட்டு எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்பு. ஏன்னா இந்த பெண்கள் மீது ஆண்களுக்கு இருக்கிற மோகம் என்பது அன்றளவில் இருந்து இன்றளவில் வள வரைக்கும் அந்த கவர்ச்சி என்பது இன்னும் வந்து தீரவில்லை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அதன் மாதிரி தான் இங்கே இந்த உலகத்தில் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆகவே இந்த குடும்பத்தில் ஆண்கள் சிறந்தவர்களா பெண்கள் சிறந்தவர்களா அப்படின்னா, இப்போ பெண்கள் வந்து குடும்பத்தை அனுசரித்து குடும்ப விஷயத்தில் அவர்கள் படும் பாடு என்பது சிறந்தது. வெளியில் இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களை அனுசரித்து போவது, வேலை சூழ்நிலையை அனுசரித்து போவது, வெளியில் வேலையை வேலையை சரியாக செய்வது, இது எல்லாமே ஆண்களே புத்திசாலித்தனமானவர்கள், அவர்களே சிறந்தவர்கள். இப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு மிகப்பெரிய ரெண்டு விஷயம் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள ஏன் வீட்டில் வச்சுருந்தாங்கன்னா, குழந்தை பெற்று எடுப்பதுங்கிறது அவர்களோட வேலை. அப்போ குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தையை பாதுகாப்பதும் பால் கொடுப்பதும், அவர்கள் வந்து ஒரு வேலைக்கு சென்றால் அங்கே வந்து குழந்தைக்கு பால் கொடுக்க முடியுமா? இன்றளவிலும் குழந்தைகள் தாய்ப்பால் குடிக்காமல் புட்டிப்பால் கொடுத்து வளர்ப்பது என்பது இன்றைக்கு வந்து வளர்ந்து விட்டது. அந்த காலத்திலாம் அப்படிலாம் இல்லை. ரெண்டு வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுப்பாங்க, ஆரோக்கியமாக குழந்தை இருந்துச்சு, ரொம்ப அறிவோடு இருந்துச்சு. இப்போ இந்த காலத்தில் எப்படி இருக்குன்னா ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது, ரொம்ப அறிவாக இருக்குதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நுட்பமாக இருக்குங்க, ஆனால் அறிவாக இல்லை. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கிற குழந்தைங்களாம் ரொம்ப நுட்பமாக இருக்குங்க, ஆனால் அறிவாளிகளாக இல்லை. அறிவாளிகள் என்றால் அறிவு சார்ந்த விஷயங்களை செய்வது. அந்த அறிவு சார்ந்த விஷயங்கள் என்னென்னங்கிறத நம்ம நான் இன்னொரு காணொலியில் போடுறேன். ஏன் அப்படின்னா, அறிவு சார்ந்த விஷயங்கள்னால் பொய் சொல்லாமல் இருக்கிறது, உண்மையை பேசுறது, அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறது, இதை மாதிரி அது அறிவு சார்ந்த விஷயங்கள். இது இதுதான் அறிவு சார்ந்த விஷயங்கள். நான் வந்து ஃப்ளைட்டை ஓட்டுறேன் அப்படிங்கிறதெல்லாம் அறிவு சார்ந்த விஷயங்கள். அது வந்து எட்டு சுரக்கா கதி கறிக்கு உதவாதுன்ற மாதிரி தான். ஆகவே இந்த பெண்களுக்கு ஒரு சிறப்பு என்ன இருக்குன்னா, இந்த தாய்மைன்ற ஒரு பெரிய ஒரு சிறப்பு இருக்குது. அந்த குழந்தைகளை பாதுகாப்பதும் அந்த குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்ப்பதும் பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது. அதுக்கு நிகராக ஆண்களால் முடியவே முடியாது. அதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் இருக்கிற கழிவறைகளை கழுவதில் கழு கழுவுவதில் இருந்து, வீட்டு வேலைகளை செய்வதிலிருந்து அவர்களுக்கு ஓய்வே அதிகம் கிடையாது என்றே சொல்லலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு ஆண் இருக்கார், அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா ரெஸ்ட் எடுத்துக்கிறாரு. ஆனால் பெண்கள் வந்து சமைச்சே ஆக வேணும். அந்த நேரங்களில் ஆண்கள் வந்து சமையல் வேலைகளில் ஒத்துழைப்பாக இருப்பதும் ஒத்துழைப்பதும் நல்லதே. ஏனென்றால் அவர்களுக்கும் ஒரு ஓய்வு கொடுக்க வேண்டும். நான் நடுத்தருகர் நடுத்தர வர்க்கத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறேன். பெரிய பெரிய பணக்கார வீடுகள் சமையல்காரங்கெல்லாம் இருப்பாங்க, லெட்டின் கழுவுறதுக்கெல்லாம் ஆள் இருப்பாங்க. அவங்கள பற்றி அந்த அந்த மனிதர்கள் வந்து கம்மியான பேர் தான் இருக்காங்க. நம்ம நடுத்தர வர்க்கம்தான் இதில் வந்து ரொம்ப வந்து பாதிக்கப்படுறது. இது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, பணம் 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 பணம்னு ஓடிக்கிட்டே இருக்கீங்க. ரெண்டு பேரும் வேலை செஞ்சால் குடும்பத்தை யார் பார்க்குறது? அப்போ குடும்பத்தை வந்து பெண்கள் தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா அவங்களோட சூழ்நிலையை கருதி பெண்கள் குடும் குடும்பத்தில் இருந்து வீடை பராமரிப்பதுங்கிறது சரியான வேலை தான். அதே போல் ஆண் வந்து வெளியில் சென்று வெளி சூழ்நிலையை சரியாக பார்த்து கொள்வதில் மிகவும் சிறந்தவர் யார் என்று கேட்டால் ஆண்கள். இதிலே நீங்கள் என்ன புரிஞ்சுங்களும், ஆண் குடும்பத்தை பார்க்கிறதில் பெண் சிறந்தவர், வெளி சூழ்நிலை பார்ப்ப ஆண் சிறந்தவர். இதை எல்லாம் தாண்டி அந்த பெண்களையும் பாதுகாக்கக்கூடிய இன்னொரு பொறுப்பு யார்கிட்ட இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்ப தலைவர்கிட்ட இருக்கு. ஆகவே குடும்பத் தலைவர் என்பது அந்த பெண்ணையும் அந்த குடும்பத்தை பார்த்து கொள்ளும் அந்த பெண்ணையும் சேர்த்து இந்த ஆண் தான் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த வழியில் நீங்கள் பார்த்தீங்களேயானால் பெண்ணை காட்டிலும் ஆண் சிறந்தவர்களே. அதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு திருடன் வந்துட்டான், வீட்டில் திருடன் வந்துட்டான், இல்லை ஏதோ வீட்டில் ஏதோ ஒரு பாம்பு புந்துச்சு, ஏதோ ஒன்று ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு. முதல்ல என்ன செய்வாங்க, பெண்கள் எந்திரிச்சிட்டாங்கன்னா ஆண்களை எழுப்புவாங்க. ஏதோ திருடன் பூந்துட்டான், நீங்கள் வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குச்சி எடுத்து ஆண்கள் கையில் தான் கொடுப்பாங்க. யோ நீதான்யா ஆம்பளை, நீதான்யா போய் கேட்கணும். அந்த உரிமை அன்றிலிருந்து, அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை ஆணை முதன்மைப்படுத்துவது என் என்றும் வீரமானவர்கள் என்றும் வீரியமானவர்கள் என்றும் முதன்மைப்படுத்துவது முதன்மைப்படுத்துவது பெண்களுக்கே தெரியும். ஆகவே இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஆராய்ந்து பார்த்தால் ஆண்கள் என் என்பவரே சிறந்தவர். அவர் எல்லாத்தையும்.